ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு vlog. இந்த வீடியோவை நானே எடுத்து எடிட் பண்ணி போட்டிருக்கேங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். லாஸ்ட் வீக் மண்டே நான் DMart போயிருந்தேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு காட்டணுன்றதுக்காகவே 1 வீக்காக நான் இன்னும் அரேஞ்ச் பண்ணாமலே வச்சுருந்தேன். கிச்சனில் ஆல்ரெடி நான் ஸ்டீலில் எல்லாமே வச்சுருக்கேன். ஆஸ் அ யூடியூபராக அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் மாற்றிட்டே இருந்தால் தானே நம்மளுக்கும் கிச்சனில் வேலை செய்ய நல்லாயிருக்கும், உங்களுக்கும் காட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் DMart போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த காஃபி மக்கு ஒரு மக்கு 29 ருபீஸ் வாங்கினாங்க. இந்த ஒயிட் கலர் காட்டுறேன் இல்லையா, ஆல் you need love அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கு மட்டும் 119 ரூபா இருந்தது. ஆனால் செம்ம ஸ்டடியாக சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி இந்த பிளாக்கும் அந்த ஆர்டின் போட்ட மக்கும் 29 ருபீஸ் தான் வாங்கினேன். நல்ல டீலாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கப்பு ஒன்று வாங்கினேன். இது சர்விங் பவுல் மாதிரி குட்டியாக, ஆனால் வந்து இதில் எதையுமே சூடாக போடக்கூடாது. சும்மா நான் யூடியூப்காக வாங்கியிருந்தேன். 29 ருபீஸ். அதே மாதிரி இந்த குட்டியாக ஒரு 2 ட்ரே பிளாக் கலரும் ஒயிட் கலரும் வாங்கியிருந்தேன். 39 ருபீஸ். வர்த் ஃபார் மணி தான் நான் சொல்லுவேன். நல்லா அழகாக இருந்தது. நம்ம யூடியூபராக இருக்கிறதால நம்ம அழகழகாக இதில் இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோக்காக வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறது, கொஞ்சம் மசாலாஸ்லாம் வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தான் வாங்கியிருந்தேன். இது 700 to 800 ml வரைக்கும் இதில் ஸ்டோரேஜ் பண்ணலாம். 99 ருபீஸ். மூடியும் நல்லா ஏர்டைட்டாக சூப்பராக இருந்ததுங்க. இதே டிசைனில் 1200 ml worth உள்ள இன்னொரு 4 பாக்ஸும் வாங்கியிருந்தாங்க. அதில் நீங்கள் 1 kg வரைக்கும் பருப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரவுண்டு பாட்டில்ஸ் ஒரு 4 வாங்கியிருந்தாங்க. அதுலேயும் நீங்கள் பருப்பு, உங்களுக்கு என்ன தேவையோ புளி இல்லை மிளகாத்தூள் அந்த மாதிரி என்ன வேணுமோ அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ட்ரே ஒன்று வாங்கியிருந்தாங்க 159 ருபீஸ்க்கு. ரொம்ப அழகாக இருந்தது. யாராவது கெஸ்ட்டு வந்தால் நம்ம தண்ணி கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லை காஃபி வச்சு கொடுக்கலாம், அந்த மாதிரி எது வேணால் பண்ணிக்கலாம். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வாங்கினதுலேயே ரொம்ப பிடிச்சது இந்த கிளாஸ் ஜாருங்க. 4 ஜார் 99 ருபீஸு. ரொம்ப அழகாக இருந்தது, சூப்பராக இருந்தது. நான் ஒரு 2 செட்டு வாங்கியிருந்தேன். நம்ம சின்ன சின்னதாக இந்த கடுகு, சீரகம் அந்த மாதிரி ஏதாவது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருந்தது. ஆனால் எனக்கு இந்த மூடி மட்டும் ரொம்ப லேசாக இருந்ததோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆச்சு. பாட்டில் நல்லா ஸ்டர்டியாக இருந்தது. மூடி மட்டும் ரொம்ப ரொம்ப தக்கையாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அப்புறம் வாஷிங் மிஷின் லிக்விடும் வாங்கியிருந்தாங்க. 3 லிட்டர்ஸு. இதுதான் எனக்கு ஒர்த் ஃபார் மணின்னு இருந்ததுங்க. நல்ல ஆஃபர் டீலில் போயிட்டு இருந்தது. அதனால் அதையும் வாங்கிட்டு கூடவே சாஃப்ட் டச் வாஷிங் மிஷினில் அதையும் சேர்த்து நம்ம ஊற்றுவோம் இல்லைங்களா, அதையும் வாங்கியிருந்தேன். இதுவுமே 3 லிட்டர்ஸ் தான்.
இது எனக்கு 2 months 3 months கண்டிப்பாக வரும். அதனால் அதையும் வாங்கியிருந்தேன். அப்புறம் மாமா எர்த்தோட ஆனியன் ஷாம்புவும் கூட வாங்கியிருந்தாங்க. கொஞ்ச நாளாக எனக்கு கொஞ்சம் ஹேர் ஃபால் இருக்குது, சரி இந்த ஷாம்பை யூஸ் பண்ணி பார்க்கலாம் தாங்க வாங்கியிருக்கேன். ஆனால் நான் இதை தான் ஃபஸ்ட் டைம் இந்த ஷாம்பை யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் க்ராசரிஸும் பூஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த காதி பிராண்டு நாங்கள் எப்பயுமே ஆன்லைனில் தாங்க ஆர்டர் பண்ணுவேன். இப்போ எனக்கு டிமார்ட்லேயே இருந்ததால் காதி பிராண்டில் வந்து சாண்டல்வுட் சோப்பு, அப்புறம் ஸ்ட்ராபெரி சோப்பும், அதுக்கப்புறமா வந்து ஆலுவேரா சோப்பும் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆன்லைனில் விட இதை கொஞ்சம் விலை கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு டீல் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு 6 சோப்பு எடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் மைசூர் சாண்டல் அப்படின்ற பிராண்டில் வந்து 3 சோப்பு ஒரே பாக்ஸில் வந்துருந்ததுங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்களான்றதை கமெண்டில் சொல்லுங்கள். ஒரே பாக்ஸ்லேயே ரோஸு, அப்புறம் ஜாஸ்மின், அப்புறம் சாண்டல்வுட் அப்படின்ற 3 ஃப்ளேவர் வந்துருந்தது. சரி அதையும் வாங்கலான்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. எதுக்கு இவ்வளோ சோப்பு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா நம்ம ஒன்ஸ் ஒரு வாட்டி போகிறோம், நல்ல டீலாக இருந்ததுதான் நம்மளுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். இது ஒன்றும் கெட்டு போகிற பொருள் இல்லை, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்துட்டோங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிக்கிட்டாங்க. கொஞ்சம் மார்க்கர்ஸு, அப்புறம் ஃபெவிக்யூக்கு அந்த மாதிரி கம்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் வால் கிளாக் பேட்ரிஸ்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. கொஞ்சம் பல்காகவே வாங்கி வச்சுட்டேன். ஏன்னா அப்பப்போ நம்ம கடையில் போய் வாங்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வீட்டில் 3 வால் கிளாக் இருக்குங்க. 3 வால் கிளாக்குமே ஒரு வால் கிளாக் வந்து பேட்ரி டவுன் ஆகிடுச்சுன்னா உடனே அடுத்த நாள் அடுத்த நாள் சொல்லி மீதி 2 வால் கிளாக்கும் பேட்ரி டவுன் ஆகிடுங்க. அதனால் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோன்னா உடனே மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதால பேட்ரிஸும் கூடவே வாங்கி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் கிச்சன் டவல்ஸ் வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கியிருந்தேன். 29 ருபீஸ்ங்க. அப்படி இல்லைன்னா குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக்கில் வைக்கிறதுக்கு லஞ்ச் டவலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம் தான், எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆனால் கிச்சனுக்காக தான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி பாட்டிலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மூடி மட்டும் ரொம்ப லேசாக இருந்ததுங்க எனக்கு. ஆனால் நல்லா டைட்டாக ஏர் டைட்டாக இருந்தது. ஆனால் மூடி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தா நல்லா இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். என்னோடய ஃபஸ்ட்டு vlog எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுன்றதையும் சொல்லுங்கள். பாய்.